உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் எட்டாம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம் யூதா இயல் பதினேழு இறைவாக்கியங்கள் இருபது முதல் இருபத்தி ஐந்து முடிய. ஒரே அதிகாரத்தை கொண்டது யூதாவின் திருமுகம். தவறான படிப்பினைகளையும் அவற்றை பரப்புவோரையும் கண்டித்து எழுதப்பட்டுள்ளது. கிறிஸ்துவ சமுதாயம் தான் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை காத்து வளர்க்க ஊக்கம் அளிக்கும் வகையில் இத்திருமுகம் அமைந்துள்ளது. கிறிஸ்தவ கடமைகள். கிறிஸ்தவர்கள் இறைவனால் அழைக்கப்பட்டவர்கள், அவரது அன்பில் வாழ்பவர்கள், கிறிஸ்துவால் பாதுகாக்கப்படுபவர்கள். எவ்வளவு சலுகை பெற்றவர்களுக்கு கடமைகளும் உண்டு. கடமைகளின் அடித்தளம் நம்பிக்கை. இது ஏனைய தத்துவங்களினின்றும் அர்த்தமற்ற கொள்கைகளிலிருந்தும் மாறுபட்டதாய் ஒருவன் ஆண்டவர் மேல் கொண்டுள்ள ஒரு உறுதியான பிரிக்க இயலாத பிணைப்பாய் விளங்குவதாகும். தூயவராகிய இறைவனால் அளிக்கப்பட்டதால் இது தூய்மையானது. இந்த எதிர்நோக்கு இறைவனின் முழு நம்பிக்கையையும் உண்மையான அன்பும் கொள்ள தூண்டுகிறது. ஜெபிப்பதும் கிறிஸ்தவனின் கடமையாகும். ஜெபத்தின் வழியாக அனைத்திலும் ஆண்டவரின் ஆலோசனையை தேடுபவன் சோர்வடைவதில்லை. ஆவியானவர் நமது உள்ளத்தில் இயங்குவதே ஜெபம். கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். ரோமையர் எட்டு பதினெட்டு. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களுக்காக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டுமென்று இவ்வாறு செய்கிறேன். பிலிப்பியர் ஒன்று பதினொன்று. கிறிஸ்தவனுக்குரிய கடமையுணர்வுடன் நான் செயல்படுகின்றேனா?
பலவீனமுள்ளவர்களை பார்க்கும் முறை. திருமுழுக்கு பெற்றுவிட்டதாலோ திரு அவையில் சேர்ந்து விட்டதாலோ ஒருவன் தூயவனாக மாறி விடுவதில்லை. மனிதன் பலவீனன், பல முறை தவறக்கூடியவன். எனவே அவன் திருந்தி வரும்பொழுதெல்லாம் மன்னிக்க வேண்டும் என்பது இயேசுவின் கட்டளை. தொடக்க கால திரு அவையிலும் நம்பிக்கையில் தடுமாறியவர் உண்டு. கவர்ச்சிகரமான போதனைகளை ஏற்று திருத்தூதர்களின் போதனையில் குறை கண்டவர் உண்டு. இத்தகையவர்கள் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும். சாத்தானின் சதிக்கு ஆளாகி நரகத்தின் வாயிலில் நிற்பவரும் உண்டு. இவர்களை காப்பதும் மீட்பதும் கிறிஸ்தவனின் கடமை. உங்களில் ஒருவர் உண்மையை விட்டு நெறி தவறி அலையும் போது வேறொருவர் அவரை மனந்திரும்ப செய்தால் தவறான நெறியிலிருந்து மனந்திரும்புகிறவர் அவரை அழிவிலிருந்து மீட்பார் என்பதையும் திரளான பாவங்களை போக்குபவர் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்பது யாக்கோப்பின் போதனை ஐந்து இருபது, நீதிமொழி பத்து பனிரெண்டு. மாறாக இவர்களை மேலும் அழிவு பாதையில் இட்டுச் செல்வோருக்கு ஐயோ கேடு என்கிறார் யூதா. இவர்கள் காயின் வழியில் செல்பவர்கள். இவர்கள் காற்றில் அடித்துச் செல்லப்படும் நீரற்ற மேகங்கள், இலையுதிர் இலையுதிர்ந்த கனிகளற்ற அடியோடு பட்டு போன வேரோடு பிடுங்கப்பட்ட மரங்கள், தங்கள் வெட்கக்கேடுகளை நுரையாக தள்ளும் கொந்தளிக்கும் கடல் அலைகளை இவர்களுக்கு தடுப்பாக அமைய வேண்டும் கிறிஸ்தவர்கள். எச்சரிக்கை. இப்படி நல்வழிப்படுத்தும் பணியில் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். சாக்கடையை சுத்தம் செய்ய செலுத்தப்பட்ட நீர் சாக்கடையின் ஆதிக்கத்தால் சாக்கடையாக மாறுவதும் உண்டு. இந்த உண்மையே அவருடைய ஆடை கூட அருவருப்பை தர வேண்டும் என்ற எச்சரிக்கையாக உணர்த்தப்பட்டுள்ளது. திருமுழுக்கில் தாங்கள் பெற்ற வெண்ணிய ஆடையை கரைபடுத்தாது வாழ வேண்டும் என்ற திருவழிப்பாட்டு குரலும் இங்கு ஒலிப்பதை காண்கிறோம், கேட்கிறோம். தொத்து நோயை குணமாக்கச் செல்லும் மருத்துவன் ஆவ ஆவதற்கு ஆளாகக் கூடாது.
அதுபோல் மற்றவர்களை மீட்க செல்பவன் அதே குற்றத்திற்கு ஆளாக கூடாது. இரண்டாம் வாசகம் மத்தேயு இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் பதினெட்டு இறை வாக்கியங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய. இன்றைய வாசகம் இயேசுவின் அதிகாரத்தை பற்றியது. தலைமை குருக்களும் பிறரும் இயேசுவின் அதிகாரம் பற்றி வினவ, இயேசுவோ தனக்கே உரிய முறையில் அவர்களுக்கு பதில் இருக்கிறார். கேள்வியை கேள்வியால் மடக்கி எதிரிகளின் வாயை அடைக்கிறார். அதிகாரம் ஆண்டவரை சார்ந்தது. படைப்பு கடவுளுக்கு படைப்புகள் மேல் அதிகாரம் இருக்கிறது. இயேசுவோ கடவுளின் மகன். எனவே அவரது அதிகாரம் கடவுளிடமிருந்தே வருகிறது. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. எனினும் யூத தலைவர்களோ இயேசுவின் அதிகாரத்தை ஏற்க மறுக்கின்றனர். இயற்கையின் மேல், நோய் பிணிகளின் மேல், இறப்பின் மேல் இயேசு தம் அதிகாரத்தை காட்டியதை மக்கள் கூட்டம் கண்டு வியக்கிறது. மார்க்கு ஒன்று இருபத்தி எட்டு, இரண்டு பன்னிரெண்டு, மூன்று பதினொன்று. ஆனால் அவருடைய எதிரிகளோ அவரை தொலைத்து கட்ட வழி தேடுகின்றனர். மூன்று ஆறு இருபத்தி இரண்டு. நம்முடைய வாழ்விலும் நாம் இயேசுவின் அதிகாரத்தையும் முழுமையையும் ஏற்க தயங்குவதில்லையா? அவருடைய மதிப்பீடுகள் நம்மில் பாதிப்புகள் ஏற்படுத்தாத மட்டும் நாமும் இயேசுவையை எதிர்த்த யூதர்களிடமிருந்து மாறுபட்டவர்கள் அல்ல என்பதை உணர வேண்டும். மேலும் இயேசுவின் அதிகாரம் அவரால் அழைக்கப்பட்டு அவருடைய இடத்தில் இருக்கும் தலைவர்களாலும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது என்பதை உணர்ந்து இத்தலைவர்களுக்கு பணிந்து நடக்கிறோமா? அதிகாரம் பணி செய்வதற்கே, தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கு. மார்க்கு பத்து ப நாற்பத்தி ஐந்து. இயேசு இவ்வுலகிற்கு வந்தார். நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். யோவான் பதிமூன்று பதிமூன்று பதினான்கு என்பது இயேசுவின் செயல்முறையும் படிப்பினையும் ஆகும். மேலும் புற இனத்தாருடைய தலைவர்கள் எனப்படுவோர் அவர்களை அடக்கி ஆளுகின்றனர். அவர்களில் பெரியோர் அவர்கள் மீது அதிகாரம் செலுத்துகின்றனர். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்குள் எவன் பெரியவனாய் இருக்க விரும்புகிறானோ அவன் உங்கள் பணியாளனாய் இருக்கட்டும். பத்து நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு என்பதும் இயேசுவின் படிப்பினை. இயேசு தம் அதிகாரத்தை பிறர் நல்வாழ்வு வாழவே பயன்படுத்தினார். பசித்தோருக்கு உணவளித்தார், நோயாளிகளுக்கு குணமளித்தார், பேய் பிடித்தோருக்கு விடுதலை அளித்தார். சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். எல்லாம் நன்றாக செய்கிறார். ஊமைகள் பேசவும் செவிடர்கள் கேட்கவும் செய்கிறார். எட்டு முப்பத்தி ரெண்டு என்பது இயேசு பெற்ற சான்றிதழ். நம்மில் ஒவ்வொருவரும் ஒரு வகையில் தலைவர்களே. நம்முடைய சூழல்களிலே நாம் பணிபுரிய பழகி கொள்கிறோம். நம்முடைய பணியையும் சேவையையும் பார்த்து பிறர் பொறாமை அடையும் அளவுக்கு நமது வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? மனிதரிடமிருந்து வரும் அதிகாரம் ஆணவம் படைத்தது. இறைவனிடமிருந்து பெற்ற அதிகாரம் பணிவுடையது என்பதை உணர்ந்து நாமும் அன்பு செயல்களில் ஈடுபடுகிறோமா? ஆண்டவர் இயேசு அன்பு பணிகளில் செயல்களில் ஈடுபட அருள் பலம் தருவாராக. ஆமேன்.